இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. கடந்த சில தினங்களா நம்ம செய்தியை பாக்குறப்ப என்னதான் ஆச்சு நம்ம தமிழ்நாட்டுக்கு, என்னதான் ஆச்சு நம்ம காவல்துறைக்குங்கிற கேள்விதான் எழுது. பல விஷயங்கள் நடக்குது. மிக முக்கியமான விஷயம்னு பாக்குறப்ப புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பெங்களூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஜகபர் அலி. இவர் வந்து அந்த மாவட்ட அமைச்சர் கபடி கழக செயலராக இருந்திருக்காரு. அதிமுகவுடைய ஒரு ஒன்றிய பொறுப்புல வந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி அதிமுக முன்னாள் ஒன்றிய கவுன்சிலராக வந்து இருந்திருக்காரு.
ம்.
இதெல்லாம் தாண்டி ஒரு சமூக ஆர்வலர். தொடர்ந்து அந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது தேவைன்னா அவரே பொறுப்போட போய் அங்க நின்று நிறைய விஷயங்கள் செயல்படுத்தி வந்து முடிச்சிருக்காரு. இப்ப என்னன்னா, கடந்த பல வருடங்களாகவே புதுக்கோட்டை மாவட்டத்துல அந்த கனிம வளங்கிறது தொடர்ந்து கொள்ளையடிக்கப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இவர் என்ன பண்ணிருக்காரு, ஆதாரத்தோட அங்க இருக்கிற கலெக்டர், ஆர்டிஓ, டிஆர்ஓ, தாசில்தார் எல்லார்ட்டையும் போய் புகார் மனு வந்து கொடுத்திருக்காரு. நடவடிக்கை எடுக்கவே கிடையாது. கடந்த மாதம் 10ஆம் தேதி கூட கோட்டாட்சியர்கிட்ட போய், புதுக்கோட்டை மாவட்டம் இந்த கோட்டாட்சியர்கிட்ட 6 பக்கம் ஒரு மனு வந்து கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி 100 கோடிக்கு மேல கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது, சட்டத்திட்டங்களை மீறி வந்து செயல்படுறாங்க, புதுக்கோட்டை இல்லாம ஆக்குறதுக்கான எல்லா முயற்சிகளும் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்க தடுத்து நிப்பாட்டணும், மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுதுங்கிற ஒரு குமுறலோட ஒரு மனு வந்து அழைச்சிட்டு வந்திருக்காரு.
ம்.
இப்ப என்னன்னா, வெள்ளிக்கிழமை வந்து மக்களை தட்டி நான் போராட்டம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கிட்டயே வந்து அவர் பேசினாரு. வெள்ளிக்கிழமை வந்து மசூதிக்கு போய் தொழுகையை முடிச்சுட்டு ஒரு வீடு திரும்புறப்ப ஒரு லாரி வந்து அவரை இடிச்சு ஸ்பாட்ல இறந்து போயிருக்காரு. முதல்ல காவல்துறை என்ன பண்ணிருக்காங்கன்னா, விபத்துன்னு நடந்த மாதிரி வழக்கை பதிவு பண்ண முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அங்கிருந்த பொதுமக்கள், அவருடைய உறவினர்கள், எதிர்கட்சிகள்லாம் அழுத்தம் கொடுத்ததுனால அது விபத்தல்ல அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறப்ப முருகானந்தம் அப்படிங்கிறவர் அவரே வந்து சரணடைஞ்சிருக்காரு. இவர் வந்து ஜகபர் அலி பண்ற பல விஷயம் எனக்கு பிடிக்காம இருந்தது, அவரோட எதிரி நான் தான் லாரியை வச்சு அவரை கொன்னுட்டேங்கிற மாதிரி இப்ப முருகானந்தம் உள்ளிட்ட 4 பேரை காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
ஜகபர் அலியோட மனைவி மரியும் இதேதான் சொல்றாங்க, என் கணவருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருந்தது, எல்லா பக்கமும் போய் அவர் வந்து புகார் கொடுத்துட்டே இருந்தாரு, எல்லாருக்குமே தெரியும், இது தெரிஞ்சுதான் இது நடந்திருக்குங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க.
ம். ம். ஆமா, அந்த கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறவங்க தான் திட்டமிட்டு இந்த கொலையை பண்ணியிருக்காங்கிறது அந்த பகுதி மக்கள் வந்து ஸ்ட்ராங்காவே இதை நம்புறாங்க. எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக அரசு இந்த மாதிரி ஒரு சமூக ஆர்வலரை வெளியில காட்டி கொடுத்து இந்த மாதிரி ஒரு கொலைக்கு வந்து முன்னுதாரணமா ஒரு தவறான முன்னுதாரணத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கனிம வள கொள்ளையர்களை கைது பண்ணுவாங்கன்னா வெறும் லாரி ஓட்டுநர் இந்த மாதிரியான சாதாரண ஆட்களை கைது பண்ணி இந்த நாடகம் ஆடிட்டு இருக்காங்க திமுக அரசுங்கிறதையும் குற்றச்சாட்டா வைக்கிறாரு.
இது வந்து அண்ணாமலை இதே செட் பண்ண தான் கொடுத்திருந்தாரு. அண்ணாமலை போட்டதை அப்படியே கட் அண்ட் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காரு edappadi palanisamy குற்றச்சாட்டு இருக்கு. நம்ம செக் பண்ணி பாக்குறப்பையும் அப்படிதான் இருந்திருக்கு. அண்ணாமலை முதல்ல போட்டிருக்காரு, அதற்கு பிறகு அடுத்த நாள் வந்து edappadi palanisamy அதை அப்படியே சில வார்த்தைகள் மாத்தி வந்து போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு எழுதுறது கூட ஆட்கள் இல்லையாங்கிறது தெரியல. ரொம்ப அவநிலை தான் அது.
ம். ம்.
ஏன்னா அதிமுகவுடைய முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் இருந்திருக்காரு, அதிமுக பொறுப்புலையும் இருந்திருக்காரு.
ம். அதுக்கே லேட்டா தான் ஒரு பதிவே வேற போடுறாரு. அதுவும் இந்த மாதிரி ஒரு சர்ச்சை இருக்கு.
கட் அண்ட் காப்பி பேஸ்ட் பண்றாரு. இதுல கூடவா காப்பி அடிப்பார் edappadi palanisamy நமக்கு தெரியல.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி முக்கியமா எடப்பாடி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு பதில் கொடுத்திருக்காரு. நாங்க அந்த விபத்து நடந்த உடனேயே சம்பந்தப்பட்டவர் நாங்க கைது பண்ணிட்டோம், 2 மணி நேரத்துல நாங்க கைது பண்ணிட்டோம், இதுக்கு மேல என்ன பண்ணணும்னு அவர் வந்து நினைக்கிறாரு.
ம்.
வந்து டிவியை பார்த்துட்டு தானே தெரிஞ்சுக்கிட்டாரு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, நாங்க எல்லாத்தையும் நாங்க கரெக்டா தான் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு சட்டத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு.
அவர் தான் திருமயம் தொகுதியோட எம்எல்ஏவும் கூட, அதனால முந்திட்டு வந்து பதில் சொல்றாருன்னு நினைக்கிறேன். ஆனா உண்மையா அந்த கனிம வளங்கள் யார் அங்க வந்து சுரண்டி எடுக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சு அவங்கள கைது பண்ணாதான் ஒரு நீதி கிடைச்ச மாதிரி இருக்கும். மேலோட்டமா லாரி ஓட்டுநர் இந்த மாதிரி ஆட்களை கைது பண்ணிட்டு இருந்தா இதுல எப்படி நியாயம் இருக்கும்?
காவல்துறையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஜனவரி 18ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து நைட்டு 11 மணிக்குள்ளார 10 இடங்கள்ல அந்த செயின் பறிப்பு சம்பவம் வந்து நடந்திருக்கு.
ம்.
குறிப்பா சொல்லணும்னா தாம்பரத்துல கமிஷனர் ஆபீஸ்ல வேலை பார்க்கிற எஸ்ஐ இந்திராங்கிறவங்க, அவங்க 58 வயசு ஆகுது.
ம்.
அவங்க காவலர் உடையில தான் இருந்திருக்காங்க. காவலர் உடைனா அந்த காக்கி சட்டை உடையில கிடையாது. சில காவலர்கள் வந்து அந்த காக்கி உடையில சாரி உடுத்துவாங்க.
ஆமா.
அந்த உடையில இருந்துட்டு வீட்டுக்கு ஆபீஸ் முடிச்சுட்டு கமிஷனர் ஆபீஸ்ல வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்க சமயத்துல அந்த செயின் பறிப்புல ஈடுபடுற திருடர்கள் அவங்களோட செயினையே பறிச்சிருக்காங்க. உடனே இந்திரா என்ன பண்ணிருக்காங்கன்னா, காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து 100க்கு வந்து கால் பண்ணி உடனே புகார் கொடுத்து இப்ப வந்து செயின் சார்ஜ்ல ஈடுபட்டவங்க கைது பண்ணிடுறாங்க.
ம்.
அந்த வண்டியில இருந்து திருட்டு வண்டியா அது.
ம். பாருங்க, போலீஸே வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குற நிலைமையில இருக்கு.
இப்ப தமிழ்நாடு வந்து இப்ப மீதி இருக்கிற எல்லாத்தையும் புடிச்சிட்டதா காவல்துறை வந்து சொல்றாங்க. ஆனா 5 மணி நேரத்துல இவ்வளவு செயின் பறிப்பா அப்படிங்கறதான் தோணுது. இன்னும் நீங்க சொன்ன மாதிரி பாக்குறப்ப காவல்துறையில காவல் உடையில இருக்கவங்களுக்கே இங்க பாதுகாப்பு இல்லைன்னு தான் தோணுது.
ம். ஆமா. ஆனா காவலர்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, சாதாரண மக்கள் கிட்ட மிரட்டுறது, இது பண்றது, இதெல்லாம் பண்றாங்களே தவிர இந்த மாதிரி கொள்ளை சம்பவத்துல ஈடுபடுறவங்க ரவுடிகள் கிட்ட எல்லாம் ஒரு இதுவா ஸ்ட்ரிக்டா இருக்க மாதிரி தெரியல. அதனாலதான் இப்படி சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல edappadi palanisamy இதுக்கும் ஒரு கண்டனத்தோட வந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த தாம்பரம் கமிஷனரேட்டுக்கு உட்பட்ட அந்த பகுதியில 8 செயின் பறிப்பு சம்பவங்கள் ஒரே நாள்ல நடந்திருக்கு. அதுல ஒருத்தவங்க தான் இந்த சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல வேலை பார்க்குற எஸ்ஐ அப்படிங்கிறத குறிப்பிட்டு இப்படிதான் இருக்கு சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு.
இந்த நிலைமையிலதான் தலைநகரமே இருக்கு.
ம்.
இன்னும் மத்த மாவட்டம் நினைச்சு பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. தமிழ்நாட்டுல காவலருக்கே பாதுகாப்பு இல்ல, காவலர் கூட போறவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கவா செய்யும்? அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் பெரம்பலூர்ல வந்து நடந்திருக்கு. ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம். பெரம்பலூரை சேர்ந்த மணிகண்டன், தேவேந்திரன் இவங்க 2 பேருமே இந்த நெல் அறுவடை பண்ணுவாங்கல்ல, அந்த வண்டியை ஓட்டி பிழைப்பு வந்து நடத்துறவங்க. மணிகண்டனுக்கும் தேவேந்திரனுக்கும் முன்பகை நிறையவே இருந்தது. 2 பேரும் மாறி மாறி சண்டைலாம் போட்டுருக்காங்க. மணிகண்டன் வந்து முன்னெச்சரிக்கையா காவல்துறையில போய் புகார் கொடுத்திருக்காரு.
ம்.
என்னை தொடர்ந்து தேவேந்திரன் வந்து மிரட்டுறாரு, கொலை மிரட்டல் வந்து விடுக்கிறாரு, தொழில் பண்ண விட மாட்டேங்கிறாரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கைக்களத்தூர் காவல் நிலையமும் புகார்லாம் பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு சமாதானம் பேச வீட்டுக்கு வந்திருக்காங்க மணிகண்டன் வீட்டுக்கு.
ம்.
மணிகண்டன் வீட்டுக்கு வந்துட்டு சமாதானமா போங்கப்பா அப்படின்னா பேசிட்டு அருண் அப்படிங்கிறவரோட அந்த வயலுக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க மணிகண்டனை.
ம்.
காவலர், ஊர்காவல் படையை சேர்ந்த பிரபு, அதே மாதிரி தலைமை காவலர் ஸ்ரீதர், இவங்க 2 பேர் கூட தான் போயிருக்காரு.
ம்.
2 பேரும் காக்கி உடையில வேற இருந்திருக்காங்க. மணிகண்டன் அந்த 2 காவலர் கூட போறதை பார்த்த தேவேந்திரன் என்ன பண்ணிருக்காரு, அருவாள் எடுத்துட்டு வந்து சரமாரியா மணிகண்டனா காவலர் இருந்துட்டு இருக்கப்பவே வெட்டியிருக்காரு. அவரு ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போற வழியிலேயே மணிகண்டன் வந்து இறந்து போயிறாரு. தேவேந்திரனை பிடிச்சு காவல்துறை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
இப்ப அந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க இவர் தான் சமாதானம் பேச கூட்டிட்டு போனாரு, காவலர் தான் கூட்டிட்டு போனாங்க, ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைக்களத்தூர் காவல் நிலையத்தையே முற்றுகிட்டு இருக்காங்க. முற்றுகிட்டப்ப காவல் நிலையத்தையே க்ளோஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
காவல் நிலைய பூட்டு போட்டு காவலரே வெளியே வந்து நின்றுட்டு இருக்காங்க.
பாருங்க.
அதற்கு பிறகு அங்க இருக்கிற டிஜிஎஸ்பி அந்த மாவட்ட உயர் அதிகாரிகள் எல்லாரும் வந்து அந்த மக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி 4 மணி நேரம் கழிச்சு சம்மந்தப்பட்டவங்க நடவடிக்கை நாங்க எடுப்போம்னு உறுதி கொடுத்ததுனால அந்த மக்கள் போராட்டத்தை விட்டு கலைஞ்சு போயிருக்காங்க.
ஆமா, அந்த சம்பவ இடத்துல 2 காவலர்கள் இருந்திருக்காங்க. அப்படியும் கொலை நடந்திருக்கு. தடுக்காம என்ன பண்ணாங்க? எல்லாம் வந்து வெளியே வரணும்.
அதான்பா எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல. காவல்துறை மந்திரி யாரு? முதலமைச்சர் mk stalin.
அவர் தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஆனா காவல்துறை வந்து யார் கட்டுப்பாட்டுலயும் இல்லாத மாதிரி ஒரு தனி ரூட்ல அவங்க பாட்டு செயல்பட்டுட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு பக்கம் என்னன்னா, மதுரை மாவட்டம் சங்கம்பட்டி இந்த கிராமத்துல வந்து 17 வயது பட்டியலினத்தை சேர்ந்த மாணவன், அந்த மாணவனை வந்து மிரட்டி ஒரு 6 பேர் வந்து கடத்தி கூட்டிட்டு போய் ஒரு 6 வயது சிறுவன் காலில் வந்து விழுக வச்சிருக்காங்க. நீ எங்க சாதி கீழே தான் அப்படின்லாம் சொல்லி மிரட்டி அந்த பட்டியலின மாணவனை துன்புறுத்தி கடைசியில வந்து கொலை மிரட்டல்லாம் விடுத்திருக்காங்க. இப்போ அந்த அவரோட தந்தை, பாதிக்கப்பட்ட மாணவரோட தந்தை வந்து புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் 6 பேர் மேலையும் வழக்கு போட்டிருக்காங்க.
இப்பதான் மதுரை மாவட்டத்துல நம்ம பார்த்தோம், சில முன்னணியில இருக்கிற ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களே பல பேர் ஜாதியை பார்க்க கூடாதோட தான் அதுல நடத்துனாங்கன்னா நம்ம பண்ணோம். வர மதுரை மாவட்டத்துல வந்து நடக்குது.
ம்.
ஒரு பக்கம் பாருங்க, வேங்கை வயல் சம்பவம் முடிஞ்சு பல வருடங்கள் ஆச்சு. சிபிசிஐடி வழக்கு போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப அந்த ஊர் மக்கள் வந்து காவல்துறையை, குறிப்பா சிபிசிஐடியை கிண்டல் அடிக்கும் துணையில ஒரு பேனரே வச்சிருக்காங்க.
ம்.
காவல்துறையை வந்து பாராட்டி 3ஆம் ஆண்டு தூங்கும் விழா, அதாவது துவக்க விழா, வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த வழக்கு, புலன் விசாரணையில் அசையா ஆமை, நகரானத்தை அனைத்தையும் சொத்தை என்று எங்களால் போற்றப்படும் சிபிசிஐடி வழக்கை தொடர்ந்து 100 ஆண்டுகள் விசாரணை செய்ய வாழ்த்துகிறோம்.
ம். ம்.
வேங்கை வயல் பாதிக்கப்பட்ட வேங்கை வயல் ஊர் பொதுமக்கள்ங்கிறத போட்டுருக்காங்க. இதோட ஒரு கேவலம் சிபிசிஐடிக்கும் காவல்துறை இருக்க முடியுமா?
இல்ல, அதுல வடிவேலோட அந்த சிரிப்பு போலீஸ் அந்த கேரக்டரை போட்டு தான் போட்டிருக்காங்க. இந்த வேங்கை வயல் மாதிரியான பட்டியலின சமூகத்துக்கு எதிரான சம்பவங்கள்ல விரைந்து நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு மதுரை சங்கம்பட்டியில இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காது. ரொம்ப மெத்தனமா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி அடுத்தடுத்த சம்பவங்கள் நடக்குது.
varun, இந்த செய்தியும் ஒரு காவல்துறையை பத்தி தான்.
ம். ம்.
நிறைய பேர் நினைக்கலாம், என்ன தொடர்ந்து காவல்துறையை பத்தி இவ்வளவு வந்து புகார் கொடுக்குறாங்க, ஆட்சியாளர்கள் மீது இவ்வளவு அதிருப்தியை தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யார் ஆட்சி நடத்துறாங்களோ அவங்கதான் தொடர்ந்து நம்மளால கேள்வி கேட்க முடியும்.
ஆமா, போன 5 ஆண்டு ஆட்சி காலத்துல அதிமுகவை பத்தி கேட்டோம்.
அதிமுகவை கேள்வி கேட்டோம், பாஜக கேள்வி கேட்டோம், அப்ப திமுக கேள்வி கேட்க தான் செய்வோம்.
ம்.
தவறு எங்க நடந்தாலும் கேள்வி கேட்கறது தானே மீடியான்னு பத்திரிகை ஊடகம்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
சரி, இது என்னன்னா காட்பாடி.
ம்.
காட்பாடி என்ன ஞாபகம் வரும் உனக்கு?
துரைமுருகன் தான் ஞாபகம் வர்றாரு.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் மணல்லாம் அள்ளுவாங்களே அந்த சம்பவம் ஞாபகம் வருது.
சரி, உனக்கு அதான் ஞாபகம் வருது.
ம்.
எனக்கு துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த், அவர் தான் வந்து அங்க எம்பியாவும் இருக்காரு.
ம். ஆ.
அவருக்கு 50வது பிறந்த நாள் விழா வந்து கொண்டாடிருக்காங்க காட்பாடியில அவருடைய வீட்டுல.
கதிரானந்துக்கு.
கதிரானந்த் கட்சிக்காரங்க எல்லாரும் கோலாகலமா அவங்க வீட்டுக்கு வந்து கொண்டாடிருக்காங்க.
ம். ம்ஹும்.
எப்பயுமே காவல்துறை எப்ப பாதுகாப்பு கொடுப்பாங்க? நம்ம பாதுகாப்பு கேட்டு கடிதங்கள்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் போடுவாங்க.
ஆமா,
யாரை இங்கெல்லாம் கேக் வெட்டணும், இவ்வளவு பேர் தான் இருக்கணும், இவ்வளவு கார் தான் வரணும்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க.
அது எதிர்கட்சிக்கு தானே.
எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்ன பண்ணிருக்காங்கன்னா, பி டியூட்டி, பர்த்டே டியூட்டின்னு கிடையாது, பி டியூட்டின்னு போட்டு 2 இன்ஸ்பெக்டர் தலைமையில 40 காவலர்கள் வந்து குவிச்சிருக்காங்க.
ஆ. ஆ.
சரி, ஓகே, இது கேட்கலாம், மக்கள் பிரதிநிதி தானே அவரு, காவல்துறை கொடுக்கறதுல பாதுகாப்பு என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கறது தப்பு கிடையாது. அங்க போய் டிஎஸ்பி பேர் கூட நான் சொல்றேன், DSP Thirunavukkarasu, DSP Palani, inspector Muralidharan, அங்க போய் ஒண்ணு ஆரம்பத்திலேயே வாழ்த்து சொல்லிட்டு வந்துருந்துருக்கலாம்.
ம். ம். ம்.
யாருக்கு பிறந்த நாள்லாம் வாழ்த்து சொல்ற தவறு கிடையாது, ஹாப்பி பர்த்டே சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம்.
ஆமா ஆமா. ஆ.
ஆனா என்னன்னா, கட்சிக்காரன் கூட அவங்க ஒன்னா மேலே ஏறி பொன்னாடை போத்தி காவல்துறை உடையிலே சல்யூட் சார் அப்படின்லாம் சல்யூட்லாம் அடிச்சு அவர் கூட வந்து பவ்யமான ஐயாங்க போட்டோலாம் எடுத்துட்டு கீழே இறங்கி வந்திருக்காங்க.
காக்கி சட்டையில போனாங்களா இல்ல கரவேட்டியில போனாங்க?
காக்கி சட்டையில டியூட்டில இருக்க ஆபீசர்ஸ் வந்து போயிருக்காங்க. சரி, யார் யாருக்கு சல்யூட் அடிக்கணுங்கிறதுக்கு ஒரு மரபு இருக்கு.
ஓகே. ம்.
இது காவல்துறை ஆணையம் யார் யாருக்கு சல்யூட் அடிக்கணுங்கிறத வச்சிருக்காங்க அவங்க. குடியரசுத் தலைவர், பிரதமர், ஆளுநர், முதல்வர், கேபினட் அமைச்சர்கள், மாவட்ட கலெக்டர், உள்துறை செயலாளர், தலைமைச் செயலாளர்லாம் சொல்லிடிக்கலாம்.
அமைச்சரோட மகன் அதுல இல்ல, அந்த இதுல.
அது வந்து சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ சொல்லிட்டு இருக்க அவசியம் கிடையாது. ஆனா இவங்க அவங்க புரோட்டோகாலை மீறி காவல்துறை உடையிலேயே போய் போட்டிருந்தா இப்ப என்னன்னா, காவல்துறை இந்த சைட்ல காவல்துறை நின்றுட்டு இருந்தாங்கன்னா அந்த சைட்ல யார் இருப்பா?
ம்.
கதிரானந்துக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தான் இருப்பாங்க. இப்ப அவங்க மேல யாராவது வந்து புகார் கொடுத்தாங்கன்னா காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்களா?
ஆமா, டவுட் தான்.
இப்ப
டவுட் இல்ல, எடுக்கிறதுக்கே பயப்படுவாங்கன்னு தான் சொல்லணும்.
பாரபட்சமா நடந்துக்கிறது தான் காவல்துறையோட அங்க அதுதான் அந்த பொசிஷன் இருக்காங்க அவங்க.
ம்.
அப்ப கதிரானந்த் ஆதரவாளர்கள் அன்கோக்கு செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கதானே செய்யுது.
ம்.
பப்ளிக்கா அப்படி பண்றப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க? புகார் கொடுக்க முன் வருவாங்களா?
இதுல என்ன ஆச்சரியம்னா, பர்த்டே டியூட்டின்னு இல்லாம ஒரு டியூட்டி இருக்கு.
பர்த்டே டியூட்டி அதனால என்ன பண்றாங்கன்னா, இந்த திருடர்கள் முதல் சீரிஸ் சொன்னேன்ல, அதை பர்த்டே டியூட்டிக்கு போயிட்டாங்க.
பந்தோபஸ்து எல்லாம் பாத்துரு. ம்.
நம்ம செயின் பிரிக்க வரலாம், செயின் பிரிக்க வர்றது. அப்புறம் என்ன, காவல்துறை, முக்கியமான காவல்துறை வந்ததுனாலதான் ரெண்டு பேர் கூட போறப்போ இன்னொருத்தர் அருவாள் எடுத்து வெட்டுறது.
கேக் யார் வாங்கினான்னு தெரியல, இவங்களே யாரும் வாங்கிட்டு வந்தாங்களான்னு. சரி, ஓகே, இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு காவல்துறை.
இன்னும் ஊட்டி மட்டும் தான் விடல. சார் சார் கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் சார் அப்படின்ட்டு.
ம். ஆமா, இந்த அளவுக்கு ஆளுங்கட்சிக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க, ஆனா எங்க கட்சிக்கு பர்மிஷனே கொடுக்கலன்னு நாம் தமிழர் வேட்பாளர் கொந்தளிக்கிறாங்க ஈரோடு கிழக்குல.
ஆமா, நாம் தமிழர் வேட்பாளர் சீதா லட்சுமி ஈரோட்டுல இருந்து வேட்புமனு தாக்கல் பண்றப்பவே நாங்க உடன்பிறப்புன்னு வருது, அவங்களோட
சகோதர உறவுகளோட
உறவுகளோட வர்றதுக்கு அனுமதி மறுத்தாங்க. அது தனியாவே வந்தாங்க.
தனியாவே வந்தாங்க, பேரணின்னு சொல்லி தனியாவே வந்தாங்க.
இப்ப என்னன்னா மக்கள் சந்திக்க விட மாட்டேங்கிறாங்க, எல்லா இடங்களும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் மீறி நான் ஜெயிச்சே தீர்வேன்ட்டு இருக்காங்க சீதா லட்சுமி.
ஓகே.
அவங்க ஒரு வேட்பாளர், மக்கள்கிட்ட பேசதான் செய்வாங்க, அதுக்கும் தடை போட என்னதான் பண்றது?
ஆமா, ஏன் அவங்கள வந்து வாக்கு சேகரிக்க விடுங்க அப்படின்னு வந்து நாம் தமிழர்ல இருந்து கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழரை பத்தி பேசும்போது இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, seeman வந்து இந்த டைம்ல ஒரு போட்டோ வந்து எல்லார்ட்டையும் காமிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த போட்டோவே நான் எடிட் பண்ணதான் அப்படின்னு சொல்றாரு. அந்த போட்டோ என்னன்னா, மேதகு பிரபாகரனோட எடுத்துக்கிட்டாரு சீமான்னு சொல்லிட்டு இங்க பரப்பிட்டு இருக்காங்கல்ல, அந்த போட்டோ ஒரிஜினல் கிடையாது, நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன். நான் வந்து அனிமேஷன் எடிட்டரா ஒரு தொலைக்காட்சியில வேலை பார்த்தேன். அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியோட தயாரிப்பாளர் செங்கோட்டையன் வந்து சீமானுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு இந்த மாதிரி ஒரு எடிட் பண்ணி சொல்லி கேட்டாரு. நான் எடிட் பண்ணி கொடுத்தேன். அந்த போட்டோவை அவர் வீட்டுல மாட்டணும் அப்படின்னு சொன்னாங்க, அதுக்காக தான் கொடுத்தேன். ஆனா அது வந்து உண்மைங்கிற மாதிரி பரவ ஆரம்பிச்சோடனே நான் செங்கோட்டையன்ட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஒண்ணு போய்கிட்டு இருக்கு, அது நம்ம எடிட் பண்ணது தானே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரா செங்கோட்டையன், சரி நம்மளால ஒரு அரசியல் தலைவர் பெரிய ஆளாகிக்கிட்டு இருக்காரு, ஏன் நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. சரின்னு அப்ப விட்டுட்டேன். ஆனா இப்போ வந்து அவர் அதை பயன்படுத்தி நிறைய தவறான பாதையில இளைஞர்களை இழுத்துட்டு போறதுனால நான் இப்போ வந்து சொல்றேன்னு சொல்லி அவரோட முகநூல் பக்கத்துல ஒரு பதிவாவே இதை வந்து போட்டிருந்தாரு. இதுல சங்ககிரி ராஜ்குமார் என்ன சொல்றாருன்னா, அதுல நல்லா உன்னிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், தலைவரோட தலைக்கு வந்து ஷேடோ வச்சிருப்போம், கைக்கு வச்சிருக்க மாட்டோம், ஒரு ப்ராப்பரா எடிட் பண்ணாத விஷயம், அதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் எடிட் தான் சொல்லிட்டுலாம் சொல்றாரு. பட் seeman
seeman தான் பதில் சொல்லணும் அதுக்கு. இதுலயும் காவல்துறை தான்.
ம்
தவெக தலைவர் விஜயே பரந்தூர் மக்களை பார்க்க போனவர் இந்த ஏகனாபுரத்துல நின்னுக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, நான் அங்க வந்து உங்க ஊருக்குள்ள வந்து நான் உங்க கூட பேசணும்னு நினைச்சேன், ஆனா காவல்துறை அனுமதிக்கல அப்படிங்கிறாரு அவரு.
ஆமா, அவர் என்ன சொல்றாரு, ஏன் பர்மிஷன் கொடுக்கலன்னு தெரியல எனக்கு, ஆனா நிச்சயம் ஒரு நாள் வந்து ஏகனாபுரம் கிராமத்துக்குள்ள நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து இந்த பரந்தூர் விமான நிலையம், நான் வந்து வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது, உடனே என்னை வந்து வளர்ச்சிக்கு எதிரானவன் சொல்லாதீங்க, இங்க வந்து ஏரிகள் குளங்களை அழிச்சு நம்ம வந்து இங்கே கட்ட வேணாம் விமான நிலையம் சொல்றேன், வேற ஒரு இடத்துல கட்டுங்கன்னு தான் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கோரிக்கை வைக்கிறேன். அதே மாதிரி வந்து இங்க புவி வெப்பமயமாதல் தான் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. சென்னை வந்து வெள்ளக்காடா மாறிக்கிட்டு இருக்கு. இங்கே ஏர்போர்ட் வந்துச்சுன்னா சென்னை வந்து இன்னும் மூழ்கிடும் அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு. பரந்தூர்ல இருந்து என்னோட கள அரசியல் பயணம் தொடங்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அரிட்டாப்பட்டி மக்களுக்கு நீங்க ஒரு தீர்மானம் கொண்டு வந்தீங்க, அங்க சுரங்கம் வரக்கூடாதுன்னு, அதை நான் மனப்பூர்வமா வரவேற்கிறேன் அரசு கொண்டு வந்ததை. அரிட்டாப்பட்டி மக்களும் நம்ம மக்கள், இங்க உள்ள மக்களும் நம்ம மக்கள் தானே, அப்ப இங்க ஒரு நிலைப்பாடு அங்க ஒரு நிலைப்பாடா அப்படின்னு கேட்கிறாரு. அதே மாதிரி 8 வழிச்சாலையை எதிர்த்தீங்க, அப்ப நீங்க எதிர்கட்சி, இப்ப ஆளுங்கட்சியா வந்தோம்னா விவசாயிகளே எதிர்ப்பீங்களான்லாம் நிறைய கேள்விகளை வச்சிருக்காரு.
நல்லா நாடகம் போடுவீங்க, நாடகம் போடுறது உங்களுக்கு கை வந்த கலைதானே அப்படின்லாம் வந்து பேசி முடிச்சிருக்காரு. அங்கிருந்து கிளம்பி போயிருக்காரு விஜய்.
ஆமா
அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சிருக்காருங்கிறது தெரியுது.
ஆமா, ஏகனாபுரம் மக்கள் வந்து அந்த பச்சை துண்டு கொடுத்தாங்க, அதை போட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த நெற்கதிர்கள்லாம் வாங்கிக்கிட்டாரு. ஸோ என்னோட அரசியல் பயணம் பரந்தூர்ல இருந்து தொடங்குதுன்னுலாம் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த விமான நிலையம் ரொம்ப முக்கியம், நம்ம தொழில் புரட்சி ஏற்படுறதுக்கு நம்ம மாநிலத்துக்கு ரொம்ப முக்கியம், பொருளாதாரம் மேம்படணும்னா சென்னை விமான நிலையம் பத்த மாட்டேங்குது நமக்கு, அதனால பரந்தூர்ல வந்து கண்டிப்பா இருக்கணும். விஜய் போயிட்டு வந்து அங்க மக்கள்கிட்ட பேசிட்டு எங்கள்கிட்ட அந்த என்ன பரிந்துரைங்கிறத சொல்லலாம், யார் வேணா அந்த மக்களை சந்திக்கலாம் அப்படின்லாம் சொல்றாரு. அங்க நிறைய ஏரிகள் குளங்கள் இருக்குது வந்து நம்மளே வந்து வீடியோ எல்லாம் தொடர்ந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி ஜூனியர் விகடன்லையும் தொடர்ச்சியா எழுதிக்கிட்டு இருக்கோம் பரந்தூர்ல வந்து என்ன ஆபத்துன்னு.
ஆமா, பரந்தூரை பத்தி வீடியோ நம்ம எடுத்திருக்கோம். அந்த வீடியோ வந்து முதல் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கொடுக்குறோம்.
ஆமா, இது வந்து இதுல என்னன்னா இன்னைக்கு திமுக என்ன சொல்றாங்கன்னா அதுல கொஞ்சம் விவசாய நிலம் இருக்கு, மத்ததெல்லாம் புறம்போக்கு நிலம் தான் அவங்க சொல்றாங்க.
கொஞ்சம் விவசாய நிலமா அந்த விஜய் வந்து நின்னப்போ டாப் ஆங்கிள் காமிச்சாங்க, ஃபுல்லா தென்னை மரமா இருக்கு கண்ணு கண்ணு தூரம் வரையும்.
ஏரிகள் ஒரு அழகான ஊர் தான், அரிட்டாப்பட்டி மாதிரி பரந்தூருமே ஏரி குளம்னு நிறைஞ்ச ஒரு சூழலியல் ஒரு பகுதி தான்.
அதான் விஜய் சொல்றாருல, இவங்க வந்து ஆதரிக்கிறாங்கன்னா இவங்க ஏதோ லாபம் இருக்கு, அது இந்த பகுதி மக்கள் தெரிஞ்சதுனாலதான் போராடுறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
என்ன லாபம்ங்கிறது விஜய் சொல்லி இருந்திருக்கலாம்.
ம்.
ஐஐடி இயக்குனர் காமகோடி ஒரு விழால கலந்துகிட்டவரு மாட்டோட அந்த கோமூத்திரால நிறைய ஆன்டிபயோட்டிக்லாம் இருக்குங்கிற மாதிரி பேசுனது சமூக வலைதளத்துல பரவலா பகிரப்பட்டது.
ம்.
அவரை ட்ரோல் மெட்டீரியலும் ஆக்குனாங்க.
ம்.
இப்ப அதுக்கு அண்ணாமலை சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
ஆமா, அது வந்து என்ன சொல்றாருன்னா, ஏன்னா கார்த்தி சிதம்பரம் சொல்லியிருந்தாரு இவர் பொருத்தமற்ற ஆளா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு. கல்வி வேற அறிவு வேற அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அண்ணாமலை வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு சாதனையாளர், பல சாதனைகளை புரிஞ்ச ஒரு நிபுணர். அவர் வந்து என்ன வகுப்பறையில போய் இதெல்லாம் சொன்னாரு, அவரோட தனிப்பட்ட நம்பிக்கையே அவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் ஒரு சப்போர்ட்டுக்கு வந்திருக்காரு.
ஆமா, வெளியில நடந்த நிகழ்ச்சி வந்து வீடியோ எடுத்து வெளியே வருது, கிளாஸ் நடக்கிறத வீடியோ எடுத்து வெளியே போட போறாங்க.
போட போறாங்க. அங்க என்ன சொன்னாருன்னு நமக்கு தெரியாது இல்ல. ஆனா அண்ணாமலை சொல்றாரு அங்க அவர் சொல்லல, வெளியில தான் சொல்றாருன்ட்டு.
கங்கா யமுனா சரஸ்வதி அந்த மூன்று நதிகளும் இணையிற இடம் தான் திரிவேணி சங்கமம். அங்க வந்து kumbh mela வந்து கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
நேத்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. 18 கூடாரங்கள் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. நல்ல வேளையா யாருக்குமே இந்த விதமான காயமும் இல்லை, உயிரிழப்பும் வந்து ஏற்படல.
ம்.
உடனடியா யோகி ஆதித்யநாத் அந்த அங்க போய் ஆய்வுலாம் பண்ணியிருக்காரு. மோடி போன் பண்ணி எல்லாம் கேட்டிருக்காரு.
ஓகே.
ஒரு கூடாரம் தீப்பிடிச்சா உடனே போன் பண்றாங்க, நல்ல விஷயம் தான் அது.
ஆமா, மணிப்பூர்
ஆனா மணிப்பூர்லயும் எரிஞ்சுதான் இருந்திருக்கு, அதுக்கு போன் போட மாட்டேங்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அத பத்தி பேச கூட மாட்டேங்கிறாரு. ஒருவேளை 2 சீட்டு தானே நினைச்சிட்டாரு போல அந்த மாநிலத்துல. யூபி பெரிய மாநிலம்ல, உடனே போன் பண்றாங்க, பேசுவாரு.
80 சீட்டுன்னா பேசுவாங்க, 2 சீட்டுன்னா பேச மாட்டாங்க. அப்ப அங்க இருக்கிற பகுதி மக்கள் வந்து வாக்களிக்கலையா?
அப்படிதான் நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. நமக்கு வெளியே இருந்து பார்க்கும்போது அப்படி புரிஞ்சுக்க முடியுது. வேற ஏதாவது காரணம் இருந்தா அதை அவர் தான் சொல்லணும்.
இதுல பிரதமர் மோடி அங்க எப்போ போட்டோ ஷூட், எப்ப தரிசனத்துக்கு போறாரு?
போவார், போவார், புரோட்டோகால் படி போவார்.
போவாரா? புரோட்டோகால் படி போட்டோ ஷூட்டுக்கு போவாரா? சரி, ஓகே. பிரதமர் மோடி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு பாராட்டு சான்றிதழை டைப் பண்ணாம வாயாலே சொல்லியிருக்காரு தேர்தல் ஆணையத்துக்கு. ரொம்ப சிறப்பா வந்து தேர்தலை நேர்மையா நடத்துறதுக்கு அவங்களுக்கான பங்களிப்பை முழுமையா கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் தேர்தல் ஆணையம். அவங்க வந்து மக்களை வந்து வலிமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த தொழில்நுட்ப ரீதியா வந்து வாக்கு செலுத்துறதை எளிதா மாத்தி அவங்களை வலிமையாக்கியிருக்காங்கன்னு இருக்காரு. மக்களை வலிமையாக்கியிருக்காங்களா?
ஓகே, டபுள் டிகிரி படிச்சு முடிச்சவரு சொன்னா கரெக்டா தான் ஆகும்.
ஆமா ஆமா.
சரவண்ராஜ் கொலை வழக்கு யாருனாலையும் மறந்திருக்க முடியாது. அந்த கிரிஸ்மாங்கிற அந்த காதலி வந்து அவருக்கு ஜூஸ்ல வந்து விஷம் கலந்து குடிச்சதுல இறந்து போயிட்டாரு.
விஷம் கலந்து.
காவல்துறை வந்து கைது பண்ணி வச்சிருந்தாங்க. இப்ப தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மரண தண்டனை கொடுத்துருக்காங்க கிரிஸ்மாவுக்கு. அவருடைய மாமாவுக்கு அந்த கொலை நடந்த இடத்த மறைக்க முயற்சிக்கிறதுக்காக அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கோர்ட்டு வளாகத்துல வரப்ப ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்கன்னா மரண தண்டனைன்னு சொன்னா ரொம்ப மௌனம் ஆயிட்டு தான் வந்து சொல்றாங்க.
ஓகே. இந்த மாதிரி இன்னொரு வழக்கு வந்து இன்னைக்கு நாட்டையே உலுக்குன்னு அந்த கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமா கொலை செய்யப்பட்டாங்க. அந்த வழக்குலயும் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அங்க மரண தண்டனை வரும் அப்படின்லாம் சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த செஷன்ஸ் கோர்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 50,000 அபராதம், அதோட அந்த சஞ்சய் ராய்ங்கிற அந்த குற்றவாளிக்கு வந்து ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கடைசி வரையுமே அந்த சஞ்சய் ராய் வந்து என்னை வந்து இதுல ஃப்ரேம் பண்றாங்க, என்னை சித்திரவதை பண்ணி தான் இங்க வந்து நிறுத்தியிருக்காங்க, நான் எதுவுமே பண்ணலங்கிற மாதிரி கோர்ட்லயும் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் வந்து தண்டனை வந்து ஆயுள் தண்டனை தான் கொடுத்திருக்காங்கிறதும் ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு.
ஏன்னா சஞ்சய் ராயோட அம்மாவே என்ன சொன்னாங்கன்னா, என் பையனுக்கு மரண தண்டனை கொடுத்தா அதை நான் வரவேற்புங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா எனக்கும் 3 பெண்கள் இருக்காங்க, அந்த பாதிக்கப்பட்ட அந்த அம்மாவோட வழியில எனக்கும் வந்து புரியும், மரண தண்டனை கொடுத்தா கூட ஓகேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா நீதிமன்றம் வந்து ஆயுள் தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 17 லட்சம் ரூபாய், அந்த குடும்பத்துக்கு வந்து 17 லட்சம் இழப்பீடு கொடுக்கணும்னு அரசுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் தேர்வாயிருந்தாரு. இன்னைக்கு இரவு ஒரு 10:30 மணி அளவுல பதவி ஏத்துக்க போறாரு. இங்க இருந்து இந்தியால இருந்து மோடிக்கு அழைப்பு இல்ல அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஜெய்சங்கர் வந்து போயிருக்காரு கலந்துக்கிறதுக்காக.
அதே மாதிரி மோடியோட ஃப்ரெண்டு இத்தாலியோட பிரைம் மினிஸ்டர்
ஜார்ஜியா மெலோனியா
அவங்க போய் கலந்துக்கிறாங்க. நிறைய கோலாகலமா நடக்க போகுது. இசை விழால தொடங்கி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் அங்க காத்திருக்கு.
ஆட்டம் ஆரம்பமா?
ஆமா, நாளையில இருந்து பார்ப்போம். அவரோட மனைவி பேர்ல தான் மீம் காயின் போய்கிட்டே இருக்கு டாப்ல ராக்கெட் வேகத்துல.
ஓ, ஓகே.
அதே மாதிரி tik tok வந்து அமெரிக்கா முழுவதும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. நீதிமன்றமும் தடையெல்லாம் விதிச்சிருந்தாங்க. பட் ட்ரம்ப் வந்து அதை எடுத்துட்டு இருக்காரு. 14 மணி நேரத்துல எல்லா ரீல்ஸ் கூட என்ஜாய் பண்ணுங்கன்னு இருக்காரு அவரு.
என்னைய பத்தி தான் புகழ்ந்து போடணும், அப்பதான் தொடர்ந்து இருக்குங்கிற மாதிரி சொல்லாம விட்டுருக்காரு.
இன்னொரு பக்கம் நல்ல விஷயம், அந்த இஸ்ரேல் ஹமாஸ் அந்த போர் வந்து முடிவுக்கு வந்திருக்கு.
ஆமா
அந்த பிணை கைதிகளா பிடிக்கப்பட்டவங்கள முதல்ல 3 பேர் வந்து விடுவிச்சிருக்கு ஹமாஸ்.
ஆமா, அதுக்கு பதிலா வந்து 30 பாலஸ்தீன கைதிகளை வந்து விடுவிச்சிருந்தாங்க. அந்த பாலஸ்தீன கைதிகள் இந்த காசா பக்கத்துல வந்து கொண்டு வந்து விட்டாங்க இஸ்ரேல். அதுக்கப்புறம் அப்படியே கட்டி தழுவி உறவினர்களை மிஸ் பண்ணவங்க எல்லாம் கட்டி தழுவி கண்ணீர் விட்டாங்க. இந்த போர் நிறுத்தம் ஒரு நிரந்தர தீர்வா இருந்தா நல்ல விஷயமா தான் இருக்கும்.
வீரன் சொந்த ஊரை விட்டு கிளம்ப தயாரானான்.
பொங்கல் முடிஞ்சு அழுதுகிட்டே வராங்க எல்லாரும்.
மீட்டு காய்கறி கடை அண்ணா
என்ன கருவேப்பிலை மட்டும் தரீங்க, மல்லித்தலை கொடுங்கண்ணே.
மாம் கனவெல்லாம் பழிக்குதே கண் முன்னே நடக்குதேன்னு வா பெருவா போற மாதிரி போட்டிருக்காங்க. நாளைக்கு திங்கட்கிழமை
போடா, பொங்கலுக்கு மறுநாளே வேலைக்கு போயாச்சு, இதெல்லாம் ஒன்றும் பெருசு கிடையாதுன்றாங்க.
தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை, கிறிஸ்துமஸ், நியூ இயர் பத்தாதுன்னு பர்சனல் லீவும் சேர்த்து போட்டு கடந்த 3 மாசத்துல 10 நாள் கூட ஆபீஸ் போயிருக்க மாட்டாங்க.
இப்ப குடியரசு தினம் ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சுன்னு அழுதுட்டு இருக்கானுங்க. இருங்கடா L&T chairman கிட்ட உங்களெல்லாம் கோர்த்து விடுறேன்.
இன்ஃபோசிஸ் சேர்மன் இந்த ஃபவுண்டர் நம்ம வந்து சொல்லணும்.
ஆமா.
நாங்க டெய்லி ஆபீஸ் வந்துகிட்டு இருக்கோம், அதை பெருமையா சொல்றோம், சந்தோஷம் தான் எங்களுக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது காவல்துறை பத்தி தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
சட்டம் யார் கையில இருக்குன்னே தெரியல.
ம்
காவல்துறை தான் சட்டம் ஒழுங்கு வந்து பாதுகாக்கணும். சட்டம் யார் கையில இருக்கணும்? காவல்துறை கையில இருக்கணும், காவல்துறை மந்திரி கையில இருக்கணும். அவங்க கேட்டா வந்து தமிழ்நாடு சட்டமன்றம் சிறப்பா இருக்க சட்டத்துறை அமைச்சர் சொல்ல சொல்லியிருந்தாரு.
ம்
நைட்டு 12 மணிக்கு கூட செயினை போட்டுட்டு ஒரு பெண்ணு சுலபமா
6 மணிக்கே அத்துட்டு போறாங்க போலீஸ் கிட்டயே.
போலீஸ் தான் எடுத்துட்டு போறாங்க.
இதுல நைட்டு 12 மணிக்கு எந்த ஊர்ல அவர் சொல்றாருன்னு தெரியல.
இந்த செய்தியெல்லாம் சட்டத்துறை அமைச்சருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல.
ம்.
அதனால சட்டம் யார் கையிலுங்கிறத வந்து முதலமைச்சர் mk stalin வந்து கொடுத்துடலாம்.
ஓகே.
அவர்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாருன்னா, ஒன்றும் பயன் இல்லை, ஒரு மீம் மாதிரிதான் இருக்கு நமக்கு, எந்த பயனும் இல்லைங்கிற மாதிரிதான் இருக்கு.
எந்த பயனும் ஆமா. அதனால யார் கையிலன்னு பார்த்து சீக்கிரம் சட்டம் ஒழுங்கை சரி பண்ணுங்க அப்படிங்கறதுதான் இந்த விருது. ம்.
ஓகே, விருதெல்லாம் கொடுத்துருவோம்.
ம்.
நமக்கு எப்படி கமாண்ட் வரும்னு தெரியும்.
ம்.
சில பேர் வந்து விமர்சிக்க தான் செய்வாங்க, பட் பரவாயில்ல, என்ன நடக்குதோ அதை நம்ம சொல்லிட்டு தான் வந்து இருக்கோம். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.